ரெண்டாவது டிஸ்க் சி டூ சொல்லுவோம். இந்த டிஸ்க் எந்த உறுப்போட தொடர்புல இருக்குன்னா நம்முடைய கண்ணு, காது, நாக்கோட தொடர்புல இருக்கு. சரி, கண்ணுக்கு ரத்த ஓட்டம் போகல, அது பாதிச்சுன்னா நமக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்? கண்ணு தண்ணி வரும்,
கண் எரிச்சல்,
கண் பார்வை கம்மியாகிறது,
தூக்கம் சரியா வராது.
அப்புறம் கண்புரை ஏற்படுறது, மாலைக்கண் நோய், கிட்ட பார்வை தூர பார்வைன்னு சொல்றது. சில பேருக்கு வார்த்தைகளோ உள்ள உருவங்களே பார்க்கும்போது நீர் தழும்புன மாதிரி இருக்கு, அந்த உருவமும் அந்த வார்த்தைக்கும் சரியா தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு ஒரு சில பேருக்கு கண் நரம்புகள் பாதிக்கப்படுறதுனால கண்கள் வேகமா என்ன பண்ணுவாங்க, சுருட்டிட்டே இருப்பாங்க. கண்கள் நார்மலா நம்ம மாதிரி நிக்காது. அதே மாதிரி கண்ணுல வந்து ட்ரைனஸ் சொல்லுவோம். நமக்கு கண்ணுல ஒரு ஈரப்பதம் இருக்கிறதுனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியுது, ஒரு நல்லா பார்த்து பேச முடியுது, ஒரு பொருளை பார்க்க முடியுது. ஆனா அந்த கண்ணு, அதுவும் அதிகமா வெல்டிங் வேலை பாக்குறவங்களுக்கு, சிஸ்டம் ஒர்க் எல்லாம் பாக்குறவங்களுக்கு கண்ணு சீக்கிரமாவே என்ன ஆகும்னா ட்ரைனஸ் வந்து அந்த நீர்த்தன்மை வந்து இல்லாம போயிடும். அந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னா கண்கள் வேகமா படபடப்படன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஆகும்போது கண் நரம்புகள் எல்லாமே பாதிக்கும் போது அதிகமான தலைவலி பிரச்சனையும் என்ன ஆகும்னா உருவாகும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஆஹ் காது காதுக்கு ரத்த ஓட்டம் போகணும்னா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்? காது வலி வரும், காதுல ஒரு சவுண்ட் இருந்துட்டே இருக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்களே, வண்டி ஓடுற மாதிரி சவுண்ட் கேக்குது, இல்ல எனக்கு வந்து வண்டி ஏதாவது சுத்தினா ஒரு சவுண்ட் வரும்ல, அந்த மாதிரி சவுண்ட் வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சவுண்ட் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சவுண்ட் கேட்டுட்டு இருந்தா நம்மளால நிம்மதியா என்ன பண்ண முடியாது, தூங்கவும் முடியாது. அது அப்படியே டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கும். நம்ம மூளைக்கு என்ன ஆகும்னா டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கும் போது சீக்கிரமாவே நமக்கு ஒரு மாதிரி கோபம் வர ஆரம்பிச்சிடும். இல்ல ஒரு சில பேருக்கு என்ன ஆகும்னா ஆஹ் ரொம்ப இந்த காதுல ஒரு மாதிரி குடைச்சல் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதே மாதிரி காது மந்தமா கேட்கறது, நம்ம எந்த சத்தம் போட்டு பேசினாலுமே அவங்களுக்கு என்ன ஆகாது அப்படின்னா கேட்காது. ரொம்ப காது மந்தமா கேட்கறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். முக்கியமா காதுல ஹோல்ஸ் விழுறதுன்னு சொல்லுவோம், ஓட்டை விழுறது, இந்த பிரச்சனையும் நமக்கு என்ன ஆகும்னா வரும். ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா குழந்தைகளா இருந்தா கூட சரி, காதுல தானாவே சீழ் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது எதனால வருதுன்னு கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாக்கு, நாக்குக்கு ரத்த ஓட்டம் போகலன்னா என்னப்பா பேச தெரியாது, அப்புறம் சரியா பேச்சு வராது. நான் இங்க எல்லாருக்குமே பதில் எதிர்பார்க்கிறேன், ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் சொல்லக்கூடாது.
ஆஹ் இருக்கும். நாக்கு தடிப்பா சில பேருக்கு வந்து இருக்கும். அது ஒரு மாதிரி உணர்வு, நம்ம சாப்பிடவோ செய்யவோ முடியாது, ரொம்ப சிரமமா இருக்கும். அதுக்கப்புறமா உமிழ்நீர் சுரக்காது. அதுக்கப்புறம் ஆஹ் பேச முடியாது. நம்மளால நாக்கு சரியில்லை அப்படின்னா நம்மளால பேச முடியாது. நிறைய பேர் திக்கு வாய் பேசுவாங்க இல்லையா, விட்டு விட்டு பேசுறது, அந்த மாதிரி தொந்தரவுகள் ஏற்படும். அதே மாதிரி அம்மா சொன்ன மாதிரி நாக்கு தடிமனா இருக்கிற மாதிரி இருக்கும். அது அந்த ஃபீல் நல்லா நமக்கு இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளால சாப்பிடுறதோ செய்யறதோ ரொம்ப சிரமமா இருக்கும். முக்கியமா அப்பா சொன்ன மாதிரி உமிழ்நீர் சுரக்காது. ஏன் உமிழ்நீர் சுரக்கணும்னா நம்ம சாப்பிடுறதுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம உணவு குழலுக்கு அந்த உமிழ்நீர் தான் அந்த உணவு என்ன பண்ணுவோம், கொண்டு போய் சேர்க்கும். அதே மாதிரி நம்ம நல்லா பேசணும் அப்படின்னா ஆஹ் வார்த்தைகள் தடுமாறாம இருக்கணும்னா அதுக்கு உதவுறதும் நம்மளுடைய உமிழ்நீர் தான். அதனாலதான் உமிழ்நீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தெரியாம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வாய்க்கு உமிழ்நீர் சுரக்கும் போது துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாவே என்ன ஆகும்னா உமிழ்நீர் ட்ரையா மாறிடும். சரிங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாக்குல சுவை உணர்வே இல்லாம இருக்கிறது. அதே மாதிரி நாக்கு பேசவே முடியாது. நாக்கு இல்லை அப்படின்னா நம்மளால பேசவே முடியாது. ஊமை சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாற வேண்டியது. வீட்டுல பிரச்சனை இருக்காது, அது ஒரு பக்கம். சரிங்களா? இல்ல அப்புறம் மனசு தோணுதுன்னா அப்படியே சொல்ற மாதிரி இருக்கும். நாக்கு சரியில்லைன்னா வீடு ஏன் பிரச்சனை வரப்போகுது? சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சி த்ரீ டெஸ்ட். நம்ம கழுத்தெலும்புல மூன்றாவது எலும்பு. இது எந்த உறுப்போட தொடர்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முக எலும்பும் பற்களோட தொடர்பு இருக்கு. இருபது வயசுல இருக்கும்போது நம்மளுடைய முகம் எப்படி இருந்திருக்கும்? பிரைட்டா இருந்திருக்கும். ஆஹ் நல்லா ஒரு க்ளோயிங்கா பார்க்க நல்லா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு நாற்பது வயசானா முகத்துல நமக்கு என்னன்னா ஏற்படுது, சுருக்கம் வந்துருது. உம் ஸ்கின்னே அந்த பளபளப்பு இல்லாம ட்ரைனஸா மாறிடுது இல்லையா நமக்கு. அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. சில பேருக்கு மங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, கருப்பா ஆகும் மாறும், அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதுக்கப்புறமா ஒரு சில பேருக்கு கரும் புள்ளிகள் நிறைய மச்சம் மாதிரி என்ன ஆகும்னா முகம் முழுக்க இருக்கும். இல்ல நிறைய பேருக்கு முகப்பரு வரும். அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வரதுக்கான காரணமே நம்முடைய முக எலும்புக்கு ரத்த ஓட்டம் போகாதனாலதான். இப்ப நாற்பது வயசுல ஒருத்தரோட முகத்தை பார்த்தோம் அப்படின்னா ரத்த ஓட்டமே இல்லாம இருக்குன்னா அவங்களுடைய ஸ்கின் இருக்கு இல்லையா, வெறும் இந்த தோல் மட்டுமே என்ன ஆகும்னா அப்படியே தொங்க ஆரம்பிச்சிடும். வயதானவங்களுக்கு நம்ம பாக்குறோம் இல்லையா, அவங்களுக்கு அந்த மாதிரி வரதுக்கான காரணமே உடம்புல அவங்களுக்கு ரத்த ஓட்டம் சரியா இல்லைன்றதுனால தசையை விட்டு இந்த ஸ்கின் என்ன ஆகுது, தோல் எல்லாம் தனியா விலகி வந்துருது. அதனாலதான் அந்த மாதிரி தோல் சுருக்கத்தோட என்ன ஆகுதுன்னா நமக்கு அந்த மாதிரி தோன்றுது. அதே மாதிரி ஃபேஸ் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். அதாவது மூளை பாதிச்சு நமக்கு ஒரு பக்கம் ஃபுல்லா செயல் வேலை செய்யல அப்படின்னா அது நம்ம ஸ்ட்ரோக் சொல்றோம். அந்த மாதிரி ஃபேஸ் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லி சொல்லுவோம். இது முகவாதம், முகத்தை மட்டுமே தாக்கக்கூடியது. இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த வாதம் வந்துச்சு அப்படின்னா வாயெல்லாம் என்ன ஆயிடும், வாயி நாக்கு எல்லாமே சைடா வந்துரும். அவங்களால கண்கள் மூடி நிம்மதியா தூங்கவும் முடியாது. முக்கியமா எச்சில் ஒழுகிட்டே இருக்கும். அவங்களால சாப்பிடுறதும் ரொம்ப சிரமமா இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அடுத்தது பற்கள். பற்களுக்கு ரத்த ஓட்டம் போகணுன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? முதுகெலும்பு, அதாவது வெளியே டாக்டர்ஸ் சாப்பிட்டுருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு என்ன ஆகாது, குணமாகாது. முக்கியமா அவங்களுக்கு தூங்கவே முடியாது. அந்த தூக்கத்துக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தூக்க மாத்திரையே கொடுத்துட்டே இருப்பாங்க. நாளடைவுல அதுவே என்ன ஆகும் அப்படின்னா அந்த தூக்க மாத்திரை சாப்பிட்டா கூட அவங்களுக்கு தூக்கமே வராம சிரமப்படுவாங்க. சரிங்களா? ஆனா அப்படிப்பட்டவங்க கூட இங்க வந்து முதுகெலும்பு பராமரிப்பு செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரெயினுக்கு பிளட் சர்க்குலேஷன் போக போக மறுபடியும் மூளை என்ன பண்ணும்னா அந்த வேலையை வந்து செய்ய தொடங்கிடும். அது மாதிரி தொடங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா மூளை சம்பந்தமான எல்லா நோய்களுமே சரியாகும். அதே மாதிரி ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கும் ரத்த ஓட்டம் போகும்போது என்ன ஆகும், மூளை மறுபடியும் வேலை பார்க்கறதுனால அது கொஞ்சம் கொஞ்சமா சிக்னலை வந்து பாஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். உறுப்புகளுக்கு நரம்புகள் வழியா கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி கொடுக்கும் போது எப்படிப்பட்ட ஸ்ட்ரோக்ல இருக்கக்கூடியவங்க இங்க வந்தாலுமே நல்ல ஆரோக்கியமா மாறுறதுக்கான ரீசனே இதுதான்.